om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, நான் சொல்கிறத கொஞ்ச நேரம் காது கொடுத்து கேளு. தினமும் நீ பல விஷயங்களுக்காக எவ்வளவோ நேரம் செலவழிக்கிற. நல்லது கெட்டது, பொழுதுபோக்கு, அடுத்தவங்க விஷயம், அடுத்தவங்க வீட்டு வாழ்க்கை, அடுத்த ரகசியம்னு எத்தனையோ விஷயங்களுக்காக நேரம் ஒதுக்கி காது கொடுத்து கேட்குற நீ, உன் அப்பன் murugan உனக்காக ஒரு நல்ல விஷயத்த, ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்ல வரும்போது பார்த்தும் பார்க்காதது போல போகலாமா? நான் உன்னை தேடி வர்றேனாலே, உன்னை பார்க்க வர்றேனாலே, உனக்கு ஏதாவது சொல்ல வர்றேனாலே அதில் நிச்சயமாக பல அர்த்தங்கள் இருக்கும். இப்போதும் அப்படிதான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காகவே உன் வீடு தேடி வந்திருக்கேன். இந்த தந்தையின் ஆசீர்வாதத்தோடும் என்னுடைய அன்பு கட்டளை ஏற்றும் உன் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு கூடிய சீக்கிரமே நல்லது நடக்கும்படி செய்ய போறேன். ஒரு தாய்க்கு தான் குழந்தைக்கு என்ன வேணும்னு நல்லா தெரிஞ்சுதானே குழந்தைக்கு பசிக்கிற நேரத்தில் பாலும் தாகத்துக்கு தண்ணீரும் தேவைக்கு உணவும்னு எல்லாமே கொடுத்து சீராட்டி பாலூட்டி வளர்க்குறாங்க. அதே போலதான் என் பிள்ளையாகிய உனக்கும் என்ன தேவைன்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்கானதை உரிய நேரத்தில் உன் கைகளை ஒப்படைப்பேன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல இப்போது நீ கேட்டதையெல்லாம் உன் வாழ்க்கையில கொடுப்பதற்கான நேரம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் உன்னை பிடிக்காதவங்களையும் உனக்கு பிடிக்காதவங்களையும் பற்றி நீ யோசிக்க நேரம் ஒதுக்காதே. அதுக்கு பதிலாக உனக்கு பிடிச்சவங்களை பற்றி நீ யோசிக்கும்போது அல்லது உன்னை நேசிக்கக்கூடிய சிலரை நீ நேசிக்க நேரம் ஆரம்ப நேரம் ஒதுக்கி அவங்கள நேசிக்க ஆரம்பிச்சிட்டீன்னா உன்னை பிடிக்காதவங்களை பற்றி யோசிக்க உனக்கு நேரமே இருக்காது. எப்போவுமே நல்லதையே நின, நல்ல மனிதர்களை பற்றி மட்டும் யோசி, நல்ல நிகழ்வுகளை பற்றி மட்டும் நினச்சி சந்தோஷப்படு. அதை விட்டுட்டு நடந்து முடிஞ்ச கெட்டதையும் கெட்டது செய்யக்கூடிய மனிதர்களையும் கடந்த கால கெட்ட நிகழ்வுகளையும் யோசிக்க நேரம் ஒதுக்காதே என் செல்வமே. உனக்கு துணையா, உனக்கு பாதுகாப்பாக இந்த murugan நானும் என் வேலும் இருக்கும்போது யாராலும் உனக்கு தீங்கு விளைவிக்க முடியாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அதையும் தாண்டி இப்போது உனக்கு எதிராக யாராவது ஏதாவது செய்கிறாங்கன்னு நினச்சி நீ கவலைப்படாத. அதையெல்லாம் சரி செய்ய உன் அப்பன் murugan நான் இருக்கேன்னு அதை ஏன் பொறுப்பில் விட்டுடு. நீ எதிர்பார்த்த காரியத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் அதை வெற்றிகரமாக உனக்கு முடிச்சு தர உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன். கூடிய சீக்கிரம் நீ மனம் மகிழும்படியாக ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க போகுது. நீ நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நான் உன்னை உயர்த்த போகிறேன் என் செல்வமே.
தர்ம சங்கடமான சூழ்நிலையில வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு துணையாக நான் இருந்து எல்லா சங்கடங்களையும் விலக்கி சந்தோஷங்களை தரப்போறேன். சில பேரை விட்டு நீ விலகணும்னு நினச்சாலும் அவங்கள விட்டு விலகவும் முடியலை. சரி, மனசை சமாதானப்படுத்திக்கிட்டு அவங்க கூட சேர்ந்தே இருக்கலாம்னு நினச்சாலும் அந்த உறவுகள் உன்னுடைய சந்தோஷத்தை தொடர விடாமல் அவங்கக்கிட்ட உன்னை நல்லா பேசவும் விடாமல் மறுபடியும் மறுபடியும் சண்டையும் பிரச்சனையும் போட்டு உன் நிம்மதியை நிரந்தரமில்லாமல் ஆக்கி உன்னை மிகவும் கஷ்டப்படுத்துகிறாங்களா? கொஞ்சம் பொறுத்துக்கோ, கூடிய சீக்கிரமே உன்னுடைய இந்த பிரச்சனையை சரி செஞ்சிடறேன். உன்னை நிம்மதியாக வாழ விடாமல் உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டும் கவலைப்படுத்திக்கிட்டு இருக்கும் அந்த மனிதரை உன் வாழ்க்கையிலேருந்து என்ன செய்யணுமோ அதை செஞ்சு நான் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கிறேன் என் செல்வமே. இனி வரும் காலத்தில் சந்தோஷமான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. உன் எதிர்காலம் வசந்த காலமாக மாறுவது உறுதி. இனிமே உன் வாழ்க்கை பயணங்கிறது ஆனந்தமாக மட்டுமே இருக்க போகுது. நான் உனக்காக எது சரியாக வரும், யார் சரியாக வருவாங்கன்னு யோசிச்சு தான் உன் வாழ்க்கை துணையை படைச்சு உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். நீயும் உன்னுடைய வாழ்க்கை துணையும் என்னால் இணைத்து வைக்கப்படுபவர்கள். அதனால் இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கிற நடக்கிற விஷயங்களை வச்சு நீ எந்த முடிவுக்கும் வராத. எல்லாருக்குமே அப்பப்போ கோபப்படுறதும் பயப்படுறதும் பிரச்சனைகளில் மாட்டிக்கிறதும் சண்டை போடுறதும் சச்சரவை வரவழைப்பதும் இயல்பான ஒன்றாக தானே இருக்குது. இப்போதைய பிரச்சனைகளான இந்த நேரத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீன்னா எல்லாத்தையும் நான் மாற்றிடுறேன். உண்மையான உன் அன்பை உன்னுடைய துணை புரிஞ்சுக்கிட்டு நீ தான் எல்லாமேன்னு உன்னையே சரணடைந்து வாழும்படியும் நான் செய்வேன் என் செல்வமே. இப்போதைக்கு நீ நம்பிக்கையோட இரு. நடக்க வேண்டிய எல்லா விஷயங்களையும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்பாக உன் மனசில் நீ தைரியத்தோடும் துணிவோடும் இரு. உன் எண்ணம்தான் உன் வாழ்க்கை. நீ வலிமையான எண்ணங்களோட தைரியமாக இருந்தீனா உன் வாழ்க்கையும் மிக சிறப்பாக மாறும். நீ நம்பிக்கையோட எது நடக்கும்னு நம்பினாலும் அதை நிச்சயம் நல்லபடியாக நானே உனக்கு நடத்தி கொடுப்பேன். எப்பவுமே என்னையே நினைக்கிறவங்களையும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லி கூப்பிடுறவங்களையும் நான் கவனிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். நீயும் என் மீது தொடர்ந்து பக்தி செலுத்தினா உனக்கு தேவையான நேரத்தில் அனைத்தும் உன்னை நோக்கி வரும்படி நானே செய்வேன் என் செல்வமே. ஏற்கனவே நான் சொன்னது போல நீ எதை சிந்திக்கிறியோ அதுதான் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். நீ செல்வத்தை பற்றி சிந்தனை செய்தால் இன்னும் இன்னும் சந்தோஷமும் செல்வமும் வருமானமும் உனக்கு வந்து சேரும். அதை விட்டுட்டு நீ கவலைகளையும் கஷ்டங்களையும் பற்றி சிந்திச்சினா உன் வாழ்க்கையில் கவலையும் கஷ்டமும் வறுமையும் இன்னும் பிரச்சனைகளும் தான் வந்து சேரும். எதுவாக இருந்தாலும் இந்த நிமிஷம் முடிவெடு. இனிமே உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கணும்னு உறுதியாக வைராக்கியமாக ஒரு முடிவு எடுத்துட்டு அதன்படி அதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பி. உன் மனசை காயப்படுத்துகிறவங்களோட ஆட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தீன்னா என் ஆட்டம் ஆரம்பிக்கும் போது அவங்க தானாகவே அடங்கி போயிடுவாங்க. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கேன்னு நீ தைரியமாக இருக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் மனசு உடஞ்சி போகாதே என் செல்வமே. நீ எதை செஞ்சாலும் இந்த உலகம் உன்னை குத்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டும் குறை சொல்லிக்கிட்டும் தூற்றி பேசிக்கொண்டும் தான் இருக்கும். ஆனால் நீ எதுக்கும் யாருடைய வார்த்தைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம உனக்கு பிடிச்ச வாழ்க்கைய யார் மனசும் காயப்படாமல் வாழ்ந்துட்டு போக தயாராக இரு. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் உன்னுடைய துன்பங்களையும் முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக தான் உனக்காகவே நீ கேட்ட விஷயத்த நான் செய்ய வந்திருக்கேன். நீ புத்திசாலித்தனமாக எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளும் நிச்சயமாக உனக்கு எந்த விதத்திலும் கஷ்டத்தையோ நஷ்டத்தையோ தராது. அதனால் எப்போதும் எல்லாவற்றையும் நிதானமாக யோசிச்சு நல்ல முடிவாக எடுக்க பழகு. எல்லாத்துக்கும் நீயே தீர்ப்பெழுதணும்னு நினைக்காம சில கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் சில பிரச்சனைகளையும் என் பொறுப்பில் விட்டுடுறது தான் உனக்கு சரியாக இருக்கும். எந்த விதத்திலும் உன்னுடைய ஆற்றல் வீணாகாம அளவுக்கு, உன்னுடைய திறமையும் முயற்சியையும் வீணாகாத அளவுக்கு உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். யார் யார் என்னென்ன தப்பு செய்கிறாங்களோ அதற்கேற்றாற் போல தண்டனையை நிச்சயமாக அனுபவிப்பாங்க. அதனால் அடுத்தவங்க உனக்கு செய்கிற தப்புக்கும் தவறுக்கும் துரோகத்துக்கும் நீ கோபப்படவோ கவலைப்படவோ வேணாம். எதிர்வினையாக எதுவும் செய்யணும்னு யோசிக்காம அவங்கள பழி வாங்கணும்னு நினைக்காம எப்போதுமே நேர்மறையான எண்ணங்களோட எல்லாத்தையும் என் அப்பன் murugan பார்த்துக்குவார்னு அனைத்தையும் என் பொறுப்பில் விட்டுடு. நானும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய விஷயங்களையெல்லாம் நல்லபடியாக நடத்தி தந்து உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் செய்வேன் என் செல்வமே. மனித வாழ்க்கைனா ஆயிரம் பிரச்சனைகளும் ஆயிரம் கஷ்டங்களும் இருக்கதான் செய்யும். வீட்டுக்கு வீடு எப்படி வாசல் இருக்கோ அதே போல எல்லார் வீட்டு மனிதர்கள் குணத்திலும் வேதனையும் இருக்கதான் செய்யும். எந்த துன்பம்னாலும் சரி, என்ன பிரச்சனைனாலும் சரி, நீ அதுக்காக வருத்தப்பட்டு வாடி நின்னா எதுவும் சரியாயிராது.
வாடி நின்னா மட்டும் வாழ்க்கை ஓடி போயிடாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை ஏன் பொறுப்பில் விட்டுட்டு மனசை அமைதிப்படுத்தினா எதையும் தாங்கும் இதயத்தோட எல்லாத்தையும் சமாளிக்கும் மனசோட நீ முயற்சி செய்யும்போது உன்னுடைய முயற்சிக்கெல்லாம் பலனாக உன் கஷ்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வேலைகளை உன் அப்பன் murugan நான் பார்த்துக்குவேன். நீ கடைசி வரைக்கும் அமைதியாக இருந்தால் மட்டும் போதும். உன் மனசில் நீ என்ன யோசிக்கிற, என்ன செய்கிறதுக்காக திட்டம் போட்டு வச்சிருக்கன்னு உன் மன ஓட்டம் அனைத்தையும் அறிந்தவனாக தான் உன் அப்பன் murugan இருக்கேன். இப்போ நீ கவலைப்படுறது போல எதுவுமே உன் வாழ்க்கையில் தப்பாக நடக்க போகிறதில்ல. ஏன்னா உனக்கு துணையாக நான் இருக்கும்போது உன் வாழ்க்கையில் தப்போ தவறோ நடக்க அனுமதிப்பேனா என்ன? நீ எந்த பயமும் இல்லாமல் கவலை இல்லாமல் இரு. எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. யாமிருக்க பயமேன்ற எண்ணம் அந்த உன் வார்த்தைகளின் மனசுக்குள் நம்பிக்கையாக இருக்கும்போது அனைத்தையுமே நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். ரொம்ப நாளைக்கு அப்புறமா இப்போ ஒரு விஷயம் நல்லபடியாக நடக்கணும்னு தினமும் எதிர்பார்ப்போடும் ஏக்கத்தோடும் நீ என்னையவே வணங்கிக்கிட்டு அதை முடிக்க சொல்லி என்கிட்ட கேட்டிருக்க. அது நிச்சயம் உனக்கு வெற்றியாக நடந்து முடியும்படி நானே ஆசீர்வதிக்கிறேன். உன்னுடைய திறமைக்கும் தகுதிக்கும் உனக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் நிச்சயமாக கிடைச்சே தீரும். நீ செய்த எல்லா முயற்சிகளுக்கும் நான் உனக்கு பலனை கொடுப்பேன், பரிசை கொடுப்பேன்னு சொன்னது போல இத்தனை நாளாக கஷ்டப்பட்டு வாழ்ந்த உன் வாழ்க்கையில் இப்போது உன் இஷ்டப்படியே எல்லா விஷயங்களும் நடக்கும்படி செய்ய போகிறேன். என்னை நம்பியவர்களுக்கு நான் ஒருபோதும் கசப்பையும் கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டேன். நீ எந்த விஷயம் கஷ்டத்தை கொடுக்குது, எந்த நிகழ்வு கசப்பான மனசுக்கு பிடிக்காத விஷயமா இருக்குன்னு நினச்சியோ அதையே உனக்கு இனிப்பாக சந்தோஷம் தரும் விதத்தில் உனக்கு இஷ்டமானதாக நான் மாற்றி தருவேன். என் அன்பு பிள்ளையான நீ எப்போதுமே கவனமாக இருக்கணும்னு நான் உனக்கு சொல்லியிருக்கேன் தானே. சில விஷயங்கள் நீ நினச்சதற்கு மாறாக நடக்கும்போதோ அல்லது நீ நினைச்சதற்கு மாற்றாக உனக்கு வேறு விஷயத்தை பலனாகவோ பதிலாகவோ கொடுக்கும்போது உடனே நீ உடம்பும் மனசும் சோர்ந்து போய் என்னடா இப்படி நடக்குதே, வாழ்க்கை இவ்வளவு மோசமாக இருக்கேன்னு தோற்று போயிட்டோமோன்னு சோர்ந்து போயிடக்கூடாது. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை எப்படியாவது உனக்கு சாதகமாக உனக்கு பிடிச்ச விதத்தில் நான் மாற்றி அமைப்பேன்னு நம்பிக்கையோட இரு. எந்த விஷயத்திலும் பேராசைப்பட்டு சூறாவளியில் மாட்டிக்கிட்டு முழிப்பது போல நீயாகவே சிக்கலை உருவாக்கி கொள்ளாதே.
வாழ்க்கையில இந்த உலகத்துல யாருமே எதையுமே சும்மாவோ சுலபமாகவோ உனக்காக செஞ்சிட மாட்டாங்க, உன்னை தேடி வந்து கொடுத்துட மாட்டாங்கன்றதை நீ புரிஞ்சுக்கணும். சுயநலமாக மட்டுமே வாழக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில நீ வாழும்போது இந்த வாழ்க்கைய ரொம்ப கவனத்தோடும் விழிப்புணர்வோடும் வாழ வேண்டிய கட்டாயத்துல தான் இருக்க. நீ சாப்பிட்ற உணவாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னுடைய உடல் நலனாக இருந்தாலும் சரி, எப்போதுமே அதில் கவனம் செலுத்து. உன் உடம்பும் மனசும் நல்லா இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ முடியும். அடுத்தவங்களை பார்த்து அவங்கள போல வாழ்க்கை நமக்கு அமையலையே, அவங்க போல வாழ்கிற குடுப்பினை இல்லையே, அவங்கள போல நம்ம வீட்டில் அது இல்லையே இது இல்லையே, அவங்களுக்கு கிடைச்சது போல நமக்கு வாழ்க்கை அமையலையேன்னு ஒருபோதும் அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து அதை போல அமையணும்னு எதிர்பார்க்காதே. யாருக்கு எதை கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீ வாழ நினைக்கிறியே இன்னொருவருடைய வாழ்க்கை, அவங்க இடத்துல போய் அவங்க சூழ்நிலையில நீ வாழ்ந்து பார்த்தீனா அவங்கள விட உன் வாழ்க்கை எவ்வளவோ மேலானதுன்னு உனக்கு தோண ஆரம்பிச்சிரும். ஏன்னா யாருக்குமே இந்த பூமியில எல்லாமே நிறைவாக கிடைச்சிடாது. இது இருந்தா அது இருக்காது, அது இருந்தா இது இருக்காது என்பது போலதான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பல குறைகளும் குற்றங்களும் தவறுகளும் பல விஷயங்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நீ பார்க்க ஆசைப்படுற வாழ்க்கையெல்லாம் இதை விட மிக கொடுமையானதாக கஷ்டத்தை தருவதாக இருக்குன்றது உனக்கு புரியாது என் செல்வமே. நீ வாழ நினைச்சதை விட சிறப்பான வாழ்க்கைய நிச்சயமாக நான் உனக்கு அமைச்சு கொடுப்பேன். அதற்கு முன்பாக தேவையில்லாமல் எதை பார்த்து ஏங்கியும் மன வருத்தமும் பாரமும் மன அழுத்தமும் உனக்குள்ள வச்சுக்காத. எல்லாத்தையும் சரியாக நிர்வகித்து எல்லாத்தையும் நிறைவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசோட நீ இருந்தீனா நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக தருவேன்.